தூரமான ஒரு பார்வை, அகப்பார்வை இன்று மனிதர்களுக்கு மத்தியில் குறைந்து போனது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ரசூ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சம்பவத்தை சொன்னார்கள். ஒரு பெண்ணை பல பேர் சேர்ந்து விபச்சாரி என்று அடித்து துரத்தினர். ஆனால் அங்குள்ள ஒரு கை குழந்தை சொன்னது, யா அல்லாஹ், இந்த பெண்ணை போன்று என்னை ஆக்கு என்று சொன்னது. என்ன சொன்னது? யா அல்லாஹ், இந்த பெண்ணை போன்று என்னை ஆக்கு. அப்ப அந்த குழந்தையை சுமந்திருக்கும் தாய் சொன்னால், ஊரெல்லாம் ஒன்று சேர்ந்து இவள் நடத்தை கெட்டவள் என்று அடித்து துரத்துகிறார்கள், இவள் மோசமானவர்கள் என்று கல்லால் எறிந்து இவளை அப்புறப்படுத்தி கொண்டிருக்கும் இந்த சூழலில் இந்த அசிங்கம் கெட்ட பெண்ணை போன்று ஆக்கு என்று நீ துவா செய்கிறாய் ரப்பிடத்தில். புத்தி கெட்டு போச்சான்னு கேட்டாங்க அந்த அம்மா. அப்ப அந்த குழந்தை சொன்னுச்சு, அவள் நிரந்தரமான விபச்சாரி அல்ல, ஏதோ நிர்பந்தமாக, அவள் தக்குவா உடையவள், நிர்பந்தமாக அதில் சிக்கு சிக்குண்டிருக்கிறாள், அவள் உண்மையிலேயே இரையச்சம் உடையவள் என்று அந்த அந்த குழந்தை அறிமுகப்படுத்தியது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா இல்லையா? உங்களுடைய வீட்டின் வாசலில் தலைவிரி கோலமாக அழுக்கடைந்த ஆடையோடு பலர் வருவார்கள், அவங்களெல்லாம் நீங்க அடிச்சு துரத்துவீங்க. ஆனா அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு ஒன்றை சொன்னால் அல்லாஹ் அதை நடத்தி காட்டுவான். யார் சொன்னது இது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் இங்கு சொல்ல வருவது, எந்த காரியத்தையும் சொல்லும் போதும் செய்யும் போதும் தொலைநோக்கான பார்வையோடு சொல்வதும் செய்வதும் தான் நபிமார்களினுடைய பண்பு, வலிமார்களினுடைய செயல்.